ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் குற்றம் புதிது மூவிக்கு முப்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தலைவன் தலைவி மூவிக்கு பதினெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. கேப்டன் பிரபாகரன் மூவிக்கு பதினெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இந்திரா மூவிக்கு பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுவே கூலி மூவிக்கு சென்னையில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. பதினாறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் பதினோரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. war two மூவிக்கு பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நாற்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினேழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. lokah மூவிக்கு இரநூத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தாறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பை. இங்கே கூலி மூவிக்கு அறுபத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. war two மூவிக்கு நூற்றி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நூற்றி எண்பத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. lokah மூவிக்கு இங்கே நூற்றி இருபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு டெல்லி. இங்கே கூலி மூவிக்கு எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. war two மூவிக்கு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. lokah மூவிக்கு அறுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெங்களூர். இங்கே கூலி மூவிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. war two மூவிக்கு எழுபத்தொன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. lokah மூவிக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எழுபத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். இங்கே கூலி மூவிக்கு நூற்றி முப்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. war two மூவிக்கு எண்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இரநூத்தி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. lokah மூவிக்கு முந்நூற்றி பதினாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். இங்கே கூலி மூவிக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. war two மூவிக்கு இருபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இருபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. lokah மூவிக்கு ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு அகமதாபாத். இங்கே கூலி மூவிக்கு ஐம்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. war two மூவிக்கு எழுபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு அறுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. lokah மூவிக்கு எட்டு எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பூனே. இங்கே கூலி மூவிக்கு நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. war two மூவிக்கு அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இங்கே நூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. lokah மூவிக்கு ஐம்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா. இங்கே கூலி மூவிக்கு அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. war two மூவிக்கு ஏ எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு ஐம்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. lokah மூவிக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. கடைசியாக கொச்சி. இங்கே கூலி மூவிக்கு மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two and Maha Avatar Narasimha இந்த ரெண்டு படத்துக்கும் கொச்சியில் எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணலை. lokah மூவிக்கு நூற்றி எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எழுபது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மொத்தமாக இன்றைக்கி கூலி மூவிக்கு எட்நூற்றி இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் இருபத்தி அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war two மூவிக்கு மொத்தமாக இன்றைக்கி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் பதிமூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எழுபத்தி எட்டு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. lokah மூவிக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐநூற்றி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பன்னெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இந்த நாலு படத்தில் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது lokah ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு, ரெண்டாவது மகா அவதார் நரசிம்மா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஷோஸ், மூணாவது கூலி எட்நூற்றி இருபத் எட்நூற்றி இருபது ஷோஸ், லாஸ்ட் பிளேஸில் war two எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஷோஸ். இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் படி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா அதுலேயும் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது lokah ஐநூற்றி ஏழு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. ரெண்டாவது மகா அவதார் நரசிம்மா எழுபத்தெட்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. தேர்டு கூலி இருபத்தி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. ஃபோர்த்து war two பதினாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இதுவே சோல்ட் அவுட் கவுண்ட் படி பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது கூலி இருபத்தஞ்சி ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ரெண்டாவது war two பதிமூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மூணாவது lokah பன்னெண்டு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கடைசியாக மகா அவதார் நரசிம்மா ஏழு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது இந்த நாலு மூவிக்கும் புக் my show ஆப்பில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கூலி மூவிக்கு forty two point three seven K tickets book ஆயிருக்கு.
War two மூவிக்கு seventeen point three seven K tickets book ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு forty eight point seven eight K tickets book ஆயிருக்கு. Lokah மூவிக்கு three hundred and twenty seven point one three K tickets book ஆயிருக்கு. இந்த கவுண்டரில் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது Lokah three hundred and twenty seven point one three K tickets book ஆயிருக்கு. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது Maha Avatar Narasimha forty eight point seven eight K tickets book ஆயிருக்கு. தேர்ட் பிளேஸில் Coolie forty two point three seven K tickets book ஆயிருக்கு. Fourth War two seventeen point three seven K tickets book ஆயிருக்கு. இந்த நாலு மூவிஸில் Coolie and War two movie release ஆகி இன்னோட எயிட்டீன் டேஸ் ஆகுது. மகா அவதார் நரசிம்மா மூவி ரிலீஸ் ஆகி இன்னோட தேர்ட்டி செவன் டேஸ் ஆகுது. அண்ட் lokah movie release ஆகி இன்னோட த்ரீ டேஸ் ஆகுது. இப்போ இந்த நாலு மூவிஸ்க்கும் இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். இன்றைக்கி கூலி மூவிக்கு மொத்தமாக எட்நூற்றி இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதுவே நேற்று எழுநூற்றி அறுபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. நேற்றை விட இன்றைக்கி கூலி மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஷோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவே war two மூவிக்கு நேற்று டோட்டலாக எட்நூற்றி நாற்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி war two மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் நாற்பத்தெட்டு ஷோஸ் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மகா அவதார் நரசிம்மா இந்த மூவிக்கு நேற்று டோட்டலாக ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இந்த மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் நாற்பத்தி மூணு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு Lokah இந்த மூவிக்கு நேற்று ஆறுநூற்றி எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இந்த மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் ஐநூற்றி எண்பத்தி நாலு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஏன் வீடியோ இதோடு முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.